அனுசரணை வழங்குவோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.
வணக்கம். டான் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் ரோகிணி அருந்தவ செல்வம். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனவாத நோக்குடன் செயல்பட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியீடு. ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் ஆராய எதிர்வரும் இருபத்தோராம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூடுகிறது. ஜனாதிபதியின் பங்கேற்புடன் ஸ்ரீ தலதா வழிபாடு பதினாறு வருடங்களுக்கு பின்னர் ஆரம்பம். ஆளும் கட்சியினர் பிரதேச அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தல். உலகவாழ் கத்தோலிக்க மக்களால் பெரிய வெள்ளி தினம் இன்று அனுஷ்டிப்பு. தொடர்பான முதன்மை செய்திகள்.
அனுசரணை வழங்குவோர்.
சில பந்தங்கள் வாழ்நாள் முழுவதற்கும். Nippon Cement.
தேசிய மக்கள் சக்தியை இனவாதத்துடன் செயல்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
எந்த தரப்புகளை வந்து
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே இனவாத நோக்குடன் செயல்பட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எந்த தரப்புகளை வந்து இனவாதிகள் என்று சொன்னவரோ அதே இனவாதிகள் நடந்து கொண்ட விதத்திலே தான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கம் நடந்து கொள்கிறார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இந்த ஆறு மாசத்திலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே, தமிழர்களை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த இனவாதிகள் என்று அவரே சொல்லுகின்ற அரசாங்கங்கள் நடந்து கொண்டதுக்கும் கூட வித்தியாசமாக எந்த ஒரு விடயத்திலே கூட வந்து அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்ளவில்லை, அவருடைய அரசாங்கமும் நடந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு வந்து தையிட்டி விவகாரத்தில் வந்து அரசியல்வாதிகள் தலையிடினம் என்று சொல்லி எங்கள் மீது வந்து அந்த போலி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை நிப்பாட்டி அவேதானே சொல்லி நம்ம அந்த ஆறு மாசத்துக்கு முன்னம் அந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மக்கள் விசேஷமாக வடகிழக்கு என்று தான் பொதுவாக சொல்றவே, ஆனால் விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் வந்து தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்ற அவைதானே சொல்லி நம் தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்ற தமிழ் மக்கள் அப்படின்னு ஏன் மற்ற அரசியல்வாதிகளை பற்றி கேட்பான்?
அவே தங்களுக்கு ஆணையின் பிரகாரம் இந்த மக்களுக்கு வந்து நேர்மையாக நடந்து கொண்டு வந்து ஒரு முடிவை சொல்லலாமே, அறிவிக்கலாமே. அவை அறிவிச்சால் வந்து இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்ற எங்கள் போன்ற தரப்புகளுக்கு வந்து அதுல வந்து எந்த ஒரு இடத்துக்கும் ஒரு இடமும் வராது. நீங்களே வந்து எங்களை வந்து குற்றச்சாட்டி வந்து நீங்கள் செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய முடிவுகளை வந்து எடுக்காமல் விடுறீர்கள். நீங்கள் எடுக்காமல் விடுறதுக்காக காரணம் நீங்கள் இந்த அரசியல்வாதிகள் என்று குற்றச்சாட்டி நீங்கள் இந்த மக்களுக்கு துணையாக வந்து அவர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக வந்து துணையாக நிற்கிற எங்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் நீங்கள் தான் அந்த இனவாதன்.
அனுசரணை வழங்கியோர்.
சில பந்தங்கள் வாழ்நாள் முழுவதற்கும். நிப்பான் சிமெண்ட்.
நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை மாற்றீடு செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் நிகழ்நிலை காப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் என குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிகழ்நிலை காப்புச் சட்டம் தொடர்பான ஏதேனும் விதிமுறைகள் நடைமுறையில் இருந்தால் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டவுடன் அந்த விதிமுறைகள் அனைத்தும் ரத்தாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் ஆராய எதிர்வரும் இருபத்தோராம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூட உள்ளது. தேர்தல் ஆணைக்குழு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மன்னார் பிரதேசத்தில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணை நடத்துவதற்காக இவ்வாறு ஆணைக்குழு கூட உள்ளது. ஜனாதிபதி மன்னார் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட கருத்து தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக ஆணைக்குழு எதிர்வரும் இருபத்தோராம் தேதி கூட உள்ளது. அரசியல் நாடகங்களை தவிர்த்து முறையான ஆட்சியை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக ஜனசெத பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கொலன்னாவ பகுதியில் இன்று தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலே அவர் இதனை தெரிவித்தார்.
මැතිවරණයත් එක්ක ඒකාබද්ධ වෙලා යනවා. අපිට දැන් හොයාගන්න බෑ මැතිවරණ කොමසාරිස්තුමා කවුද, මැතිවරණ සභාපතිතුමා කවුද. එතකොට මේ ඔක්කොම කරගෙන යන්නේ පැපරල් එකේ කට්ටිය තමයි නීති දානෙත් ඔක්කොම කරන්නේ.
தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் வழங்கப்படாவிட்டால் அவற்றுக்கு நிதி ஒதுக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இது தவறான கூற்றாகும். அவ்வாறாயின் தேர்தல்கள் ஆணையாளர் இதுகுறித்து ஏன் கருத்து வெளியிடவில்லை? ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அனைவரும் அமைதியாக இருக்கின்றனர். தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் இது குறித்து வாய் திறக்கவில்லை. ஏராளமான உறுதிமொழிகளை வழங்கியே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியமைத்தது. எனினும் இதுவரை காத்திரமான எந்தவொரு செயற்திட்டமும் முன்னெடுக்கப்படவில்லை. இப்போது பிள்ளையான் பற்றியே அதிகம் பேசப்படுகிறது. நாட்டில் உள்ள ஏனைய முக்கியமான விடயங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அரசியல் நாடகங்களை தவிர்த்து முறையான ஆட்சியை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்.
මේ ජනාධිපතිතුමා කියන වචනේ හරිද, පිළිගන්නවද, මේකට විරුද්ධ වෙනවද කියන එක ඒතුමාලා.
ஜனாதிபதியின் பங்கேற்புடன் ஸ்ரீதலதா வழிபாடு இன்று ஆரம்பமானது. நாட்டிலுள்ள பொதுமக்கள் தங்கள் கண்களால் புனித தந்ததாதுவை தரிசித்து வழிபடும் வாய்ப்பை வழங்கும் வகையில் பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் ஆரம்பமானது. இதன் ஆரம்ப நிகழ்வை குறிக்கும் வகையில் முதலில் ஜனாதிபதி தலதா புனித தந்ததாதுவை தரிசித்து மலர் வைத்து வழிபட்டார். அதன் பின்னர் பக்தர்களுக்கு புனித தந்ததாதுவை தரிசிக்கும் வாய்ப்பை வழங்கும் வகையில் ஸ்ரீதலதா வழிபாடு ஆரம்பமானது. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்களின் அனுசரணையுடன் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலைமையின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது. ஆரம்ப நாளான இன்று புனித தந்ததாதுவை வழிபட நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான மக்கள் தலதா மாளிகைக்கு வருகை தந்திருந்தனர். இன்று மாலை ஐந்து மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்ததாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளை முதல் தினமும் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் ஏனைய அமைச்சர்கள் வியட்நாம், பங்களாதேஷ், இந்தியா, இந்தோனேசியா, நேபாளம், Netherlands, Myanmar, Palestine, France, New Zealand, Cuba, Egypt, Japan, பிரித்தானியா, தாய்லாந்து, கனடா மற்றும் கொரியா ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்திய தூதுவர்கள், உயர்ஸ்தானியர்கள் உள்ளிட்ட ராஜதந்திரிகள், அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு படையினர் மற்றும் ஏராளமான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை ஸ்ரீதலதா வழிபாடு ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்க வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் கொழும்பு கோட்டையில் ரயில் நிலையத்திலிருந்து கண்டிக்கு ரயிலில் பயணித்திருந்தனர். வியட்நாம், பங்களாதேஷ், இந்தோனேசியா, நேபாளம், Netherlands, India, Myanmar, Palestine, France, New Zealand, Cuba, Egypt, Japan, பிரித்தானியா, தாய்லாந்து, கனடா மற்றும் கொரியா ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த குழு இன்று காலை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்பட்டிருந்தது.
இலங்கை மீண்டும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்து வருவதுடன் இதுவரை நாட்டை சூழ்ந்திருந்த அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டு நாட்டிற்குள் சகவாழ்வு நிலைநாட்டப்பட்டுள்ளது என்ற செய்தியை நட்பு நாடுகளுக்கு தெரிவிக்கவும் அந்த பயணத்திற்கு அவர்கள் அனைவரின் ஆதரவினை பெறும் நோக்கத்துடன் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுவரெலியா விக்டோரியா பூங்காவில் மலர் கண்காட்சி இன்று திறந்து வைக்கப்பட்டது. வசந்த கால கொண்டாட்டத்தை முன்னிட்டு நுவரெலியா விக்டோரியா பூங்காவில் மலர் கண்காட்சி இன்று திறந்து வைக்கப்பட்டது. குறித்த கண்காட்சியை பொதுமக்கள் பார்வையிடுவதற்காக இன்றும் நாளையும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாநகர சபை ஆணையாளர் விஜயகோன் பண்டாரவின் ஏற்பாட்டில் நுவரெலியா மாநகர சபையின் அனுசரணையில் உத்தியோகபூர்வமாக கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது. நுவரெலியா மாவட்ட உதவி அரசாங்க அதிபர் தெலிக கவிசேகரவின் பங்கேற்புடன் இடம்பெற்ற நிகழ்வில் பெருந்திரளான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் பங்கேற்றனர்.
අපේ නිලධාරි කණ්ඩායමක් පැමිණිලා ඒ දවස් තුන නේවාසිකව ඉඳගෙන තමයි මේ තරඟ කටයුතු විනිශ්චය කටයුතු අපිට අවශ්‍ය සහාය ඒ නිලධාරි කණ්ඩායමක් පැමිණ නිරන්තරයෙන් අපි ළඟ ඉඳලා ඒ සහාය ලබා දුන්නා.
ஆளும் கட்சியினர் பிரதேச அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். ஆளும் கட்சியை சேர்ந்த பிரதி அமைச்சர் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் வன்னி பிரதேசத்தில் இருந்த போதிலும் வவுனியா வைத்தியசாலையில் பல நாட்களாக இயங்காமல் இருக்கின்ற பிரேத அறையின் குளிரூட்டியை சீர் செய்வது தொடர்பில் சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லாமை கவலைக்குரிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இன்று அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையின் பிரேத அறையின் குளிரூட்டி பல மாதங்களாக செயல்படாமல் காணப்படுகின்றது. இது இந்த பிரதேசத்து மக்களுக்கு பாரிய சுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகும். வவுனியா இருதய சிகிச்சை பிரிவு இதுவரை செயல்படுத்த முடியாமல் வைத்திய நிபுணர்களின்றி மூடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இந்நிலையில் பிரதேசத்தின் தேவைகளை அறிந்து செயல்படுத்த அரசு முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். உலக வாழ் கத்தோலிக்க மக்களால் பெரிய வெள்ளி தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. உலக வாழ் கத்தோலிக்க மக்களால் புனித தினமான பெரிய வெள்ளி தினம் இன்று அனுஷ்டிக்கப்படும் நிலையில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள் இடம்பெற்றன.
மனிதர்களை பாவங்களிலிருந்து மீட்பதற்காக இறைவனின் திருக்குமாரர் மனித குலத்தின் மீட்பராக பூலோகம் வருகை தந்தமை, சிலுவையில் அறையப்பட்டமை மற்றும் மனிதகுல ரட்சணியத்துக்காக செய்த தியாகத்தை கத்தோலிக்க மக்கள் ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறுவார்கள். இயேசுபிரான் அனுபவித்த துன்பங்களையும் சிலுவையில் அறையப்பட்டமையும் நினைவு கூர்ந்து பெரிய வெள்ளி அனுஷ்டிக்கப்படுகிறது. கிறிஸ்தவ வழிபாட்டு ஆண்டில் முக்கியமான பெரிய வெள்ளி தினம் இயேசுபிரான் உயிர்ந்தெழுந்த ஞாயிறு கொண்டாட்டத்திற்கு முந்தைய வெள்ளிக்கிழமையே பெரிய வெள்ளியாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. கத்தோலிக்க மக்கள் இன்று விசேட ஆராதனைகளில் கலந்து கொண்டு இயேசுபிரானின் சிலுவை திருப்பாடுகளை நினைவு கூர்ந்தனர். மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் புளியந்தீவு மரியாள் பேராலயத்திலும் பெரியவெள்ளி ஆராதனை மற்றும் திருச்சிலுவை பாதை வழிபாடுகள் இடம்பெற்றன. தாண்டவன்வெளி தூய காணிக்கை எண்ணெய் ஆலயத்தில் நடைபெற்ற பெரியவெள்ளி ஆராதனைகளில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்றனர். புளியடிக்குடா புனித செபஸ்தியர் ஆலயத்தில் நடைபெற்ற பெரியவெள்ளி திருச்சிலுவை பாதை நிகழ்வில் பங்கு மக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு இயேசுபிரானின் திருப்பாடுகளை நினைவு கூர்ந்தனர். செங்கலடி புனித நிக்கலஸ் தேவாலயத்தின் ஏற்பாட்டில் திருச்சிலுவை யாத்திரை அருட்தந்தை நிக்கலஸ் ஜூட் தலைமையில் நடைபெற்றது. வந்தாறுமூலை ராயப்பர் சின்னப்பர் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட சிலுவை யாத்திரை மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தை கடந்து புனித நிக்கலஸ் ஆலயத்தில் நிறைவு பெற்றது. பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் யாத்திரையில் கலந்து கொண்டனர். திருகோணமலை மூதூர் இருதயபுரம் இருதயநாத தேவாலயத்தில் இன்று சிலுவை பாதை இடம்பெற்றது. தேவாலயத்திலிருந்து ஆரம்பமான சிலுவை பாதை உள்வீதியூடாக பயணித்து மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. மட்டக்களப்பில் பிரசித்தி பெற்ற திருத்தலமான ஐத்தியமலை புனித சதா சகாய அன்னை திருத்தலத்தில் பெரியவள்ளி சிலுவை பாதை நிகழ்வு இன்று இடம்பெற்றது. ஆலய அருட்தந்தை ஜஸ்டின் வின்ஸ்டன் தலைமையில் சிலுவை பாதை நடைபெற்றது. சிவத்வோக்கடி புனித வேளாங்கண்ணி ஆலயத்தில் ஆரம்பமாகிய சிலுவை யாத்திரை ஆய்த்தியமலை புனித சதா சகாய மாதா திருத்தலத்தை வந்தடைந்தது. பெருந்திரளான மக்கள் சிலுவை யாத்திரையில் பங்கேற்றனர். உலக வாழ் கிறிஸ்தவ மக்கள் இன்றைய தினம் பெரிய வெள்ளி தினத்தை அனுஷ்டிக்கின்றனர். இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவை சாவையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் பெரிய வெள்ளி பூஜை வழிபாடுகள் மற்றும் சிலுவை பாதை வழிபாடுகள் கிளிநொச்சி மாவட்டத்திலும் இடம்பெற்றன. கிளிநொச்சி புனித அந்தோனியார் ஆலயம் மற்றும் புனித தெரேசால் ஆலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு பெரிய வெள்ளி பூஜைகள் இடம்பெற்றன. பூஜை வழிபாடுகளில் பெருமளவிலான பக்தர்கள் பங்கேற்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை நாளை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை நாளை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தைந்து பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் தொடர்கின்றன. கிளிநொச்சி நகரில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் கிளிநொச்சி நகரில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் வேட்பாளர்கள், கட்சியின் செயல்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை வேட்பாளர்களுடனான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான கலந்துரையாடல் இன்றைய தினம் கரைச்சி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வே ந சிவராஜா தலைமையில் நடைபெற்றது. கலந்துரையாடலில் தேர்தல் சட்டங்களை வலுப்படுத்தல், வேட்பாளர்களது பிரசார நடவடிக்கைகள் உள்ளிட்ட தேர்தல் செயல்பாடுகள் தொடர்பான பல்வேறு முக்கிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. கலந்துரையாடலில் கரைச்சி பிரதேச சபையில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு வேட்பாளர்கள், போலீசார் என பலரும் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் ஆறாம் தேதி கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் உள்ள கரைச்சி, பச்சிலப்பள்ளி, பூநகரி ஆகிய மூன்று உள்ளூர் அதிகார சபைகளுக்கும் வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். கரைச்சி பிரதேச சபையிலே முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்களும், பச்சிலப்பள்ளி பிரதேச சபையிலே பதிமூன்று உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நூற்றி இருபத்தி எட்டு வேட்பாளர்களும், பூநகரி பிரதேச சபையிலே பதினெட்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்களும் போட்டியிடுகிறார்கள். இதில் கரைச்சி பிரதேச சபையிலே ஒன்பது கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும், பூநகரி பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளில் தலா எட்டு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகிறார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மக்கள் சந்திப்பு வேலணையில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உள்ளூராட்சி தேர்தலுக்கான மக்கள் சந்திப்பு யாழ் வேலணையில் இடம்பெற்றது. மக்கள் சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், வேலணை பிரதேச சபையின் வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிராமங்களுக்குள்ள போய் அந்த இளைஞர்களை உசுப்பேத்தி மீண்டும் இராணுவத்தில் சேர்த்து மீண்டும் ஒரு போருக்கு வித்திட்டதில் இந்த இனவெறி பிடித்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அந்த இனவெறி பிடித்தவர் ஒரு பொழுதும் எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய போவதில்லை. அவர் ஒரு அபிவிருத்தியை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் நிச்சயமாக சிங்கள குடியேற்றம் அல்லது இராணுவ குடியேற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இவர் இவர் சொல்வது முழுவதும் பொய். இந்த ஆபத்தை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு இந்த மக்களுக்காக நேர்மையாக நின்று போராடுகிற ஒரு அரசியல் தலைவரை இனங்கண்டு நீங்கள் பலப்படுத்த வேண்டும்.
அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தமிழர் பக்கத்தில் இருந்து தயாரிச்சதை யார் என்றால் சுமந்திரன். நான் பச்சையா சொல்றேன், சுமந்திரன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுமந்திரன் மேடை மேடையாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து போட்டியிட்டு தான் தான் அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரித்து தமிழரசு கட்சி சார்பாகத்தான் தான் அதை தயாரித்தது. அரசாங்கம் சொல்லியிருக்கு அதை கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாக. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து தங்களுக்கு பாராளுமன்றத்தில் வந்து வடகிழக்கில் ஆணையை கொடுத்தால்தான் அதை தாங்கள் எப்படி என்றாலும் நிறைவேற்றதை உறுதிப்படுத்தலாம் என்று சொல்லித்தான் சுமந்திரன் வந்து தனக்கு வா வாக்கை கேட்டவர்.
இலங்கை தமிழுடைய பிரச்சினை அகில உலகத்தின் கண்களிலே இப்பொழுதும் பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீண்ட காலத்துக்கு இருக்காது, காலப்போக்கிலே அது நூந்து போய்விடும். ஆகவே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். அதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். உங்களுடைய காலத்திலே, எங்களுடைய காலத்திலே இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்தாக வேண்டும். ஆகவே இதிலே எங்களுடைய உறவு எங்களுடைய உறவினர் போட்டியிடுகிறார், மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, இந்த கதைக்கெல்லாம் இடமில்லை. உங்களுடைய உறவினர் சரியாக அணியிலே, சைக்கிள் அணியிலே நின்றால் சந்தோஷமாக நீங்கள் வேலை செய்யலாம்.
மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை வரை நூற்றி எண்பத்தி நான்கு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரை பத்தொன்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவினால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தேர்தலுடன் தொடர்புடைய எட்டு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளதாகவும் வேட்பாளர் ஒருவர் உட்பட இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை வரை நூற்றி எண்பத்தி நான்கு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவ்வாறான குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய அறுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினைந்து வாகனங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய உணவகம் மூடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் பகுதிக்குட்பட்ட உணவகங்களில் இன்று சுகாதார பரிசோதகர்கள் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஒட்டிசுட்டான் வைத்திய அதிகாரிகள் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்களால் திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த நடவடிக்கையின் போது மாங்குள பகுதியில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய உணவகம் மூடப்பட்டது. மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற உணவுகள் இனங்காணப்பட்டு உடனடியாக அழிக்கப்பட்டன. மூடப்பட்ட உணவகத்தில் இனங்காணப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய பத்து நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதுடன் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படாத விடத்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொது சுகாதார பரிசோதகர்களினால் உணவக உரிமையாளருக்கு எச்சரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அகுங்கல துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அகுங்கலவில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு முன்னால் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு முச்சக்கர வண்டியில் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். லக்ஷான் மதுசங்க என்ற இருபத்தெட்டு வயதான இளைஞர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் அவரின் இடுப்பு பகுதியில் துப்பாக்கிச் சூடு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணியின் சகலத்துறை வீரரான தசுன் சானக அழைக்கப்பட்டுள்ளார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் காயமடைந்த குஜராத் டைட்டன்ஸ் அணி வீரர் கிளென் பிலிப்பைன்ஸுக்கு பதிலாக இலங்கை அணியின் சகலத்துறை வீரர் தசுன் சானக அழைக்கப்பட்டுள்ளார். சுப்மான் கில்ஸ் தலைமையான குஜராத் டைட்டன்ஸ் அணி தசுன் சானகவை எழுபத்தைந்து லட்சம் இந்திய ரூபாய் ஏலத்தில் வாங்கியது. இருப்பினும் டைட்டன்ஸ் அணிக்காக பின்வரிசை துடுப்பாட்ட வீரராக களமிறங்கிய சாணக்க மூன்று போட்டிகளில் விளையாடி இருபத்தாறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இருப்பினும் அவருக்கு அங்கு பந்து வீச வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்நிலையிலேயே அவர் அணிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் DANTAMILOLIயின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளின் வாயிலாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.